The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தமிழக இஸ்லாமிய உலகில் நிறைய எழுத்தாளர்கள், ஆளுமை கொண்ட பேச்சாளர்கள் அப்படின்னு இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அந்த எழுத்தாளர்கள்ல மிகவும் குறிப்பிடத்தக்கவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு படிச்சுன்னு வரக்கூடிய சில பேர்கள்ல தாழை மதியவன் அவர்களுடைய பேர் தவிர்க்கவே முடியாது. ஏராளமான புத்தகங்களை எழுதி தமிழ் முஸ்லிம்களிடம் தனி மதிப்பை பெற்றவர் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோடு நாம் உரையாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக் கொள்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அவரை நேர்லையும் பார்த்ததில்லை. அதிகமா அவருடைய புத்தகங்களை நம்ம வாசிச்சிருக்கிறோம். வாசிக்கும் பொழுதே ஒரு பூரிப்பு இருக்கும். ஏன்னா ஒரு இரண்டு மூன்று புத்தக அந்த பக்கங்களை நம்ம பெரட்டும் பொழுதே அந்த புத்தகத்துடைய டாபிக் குள்ள அப்படியே நம்மளை கூட்டிட்டு போகக்கூடிய அந்த திறமை இருக்கு பாருங்க, அது ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம இந்த நபிகள் நாயகம் நம்ம அடிக்கடி இந்த புத்தகத்தை வந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். சமீபத்துல மறுபடியும் மறுபதிப்பு வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை கூட எழுதியவர் அவர்தான். அவரோடு இப்பொழுது நாம் உரையாடி கொண்டிருக்கிறோம் மகிழ்ச்சியோடு. நாம் இந்த வரவேற்பில் அவரை அழைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு உங்களுடைய எழுத்து பணிகள் எல்லாமே?
நல்லபடியா நல்லபடியா போயிட்டு இருக்குது.
உங்களுடைய நீங்க வந்து என்ன படிச்சீங்க? எப்படி உங்களுக்கு இந்த துறையில இவ்வளவு நாட்டம் வந்தது?
நான் வந்து அந்த காலத்துல எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க, பள்ளி இறுதி வகுப்பு, அது வரையும் நான் படிச்சிருக்கேன்.
ம்
அதுக்கு மேல படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
ம்
அதனால வந்து சென்னைக்கு வந்துட்டேன். நான் சென்னையில வந்து ஒரு சரக்கு போக்குவரத்து நிறுவனத்துல வேலை பார்த்தேன். அங்கே வந்து தொழிற்சங்கம் ஆரம்பிச்சதுல பிரச்சனைகள் இல்லை, பெங்களூர் மாற்றுவாங்க, போக முடியாத சூழ்நிலையில நான் வெளியே வெளியே வெளியேறிட்டேன். அதுக்கு பிறகு திண்டிவனத்துல போய் அங்கே வந்து குயில்னு ஒரு பத்திரிகை வந்து இருந்தது. அந்த பத்திரிகையில
ம் ம்
சேர்ந்து பணியாற்றினேன். அதுக்கு பிறகு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து இஸ்லாமிய ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டு சமரசம்னு பத்திரிகையில் ஏறத்தாழ ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் வந்து எனக்கு ஒரு பத்திரிகை துறையில
ம் பத்திரிகை துறையில அப்ப அனுபவம் இருக்கு உங்களுக்கு.
அனுபவம் அந்த பத்திரிகை துறையில.
ம் ம் ம்
அந்த காலத்திலேயே நான் வந்து என்னுடைய ஊர் பேரை வச்சு தாளையான் பதிப்பகம்னு ஒரு பதிப்பகம் ஆரம்பித்தேன். அந்த பதிப்பகத்தின் மூலமா வந்து நான் ஆரம்பத்திலேயே பள்ளி காலத்திலேயே நான் எழுதுவேன். அது தொடர்ச்சியாக வந்து பல பத்திரிகையும் எழுதுனேன். எழுதிட்டு தொடர்ச்சியாக வந்து பதிப்பகம் ஆரம்பிச்சு பதிப்பகத்தின் மூலமா இதுவரையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
ஆரம்பத்தில் கவிதைகள் தான் எழுதிக்கிட்டு இருந்தேன்.
ம்
அதுக்கு பிறகு வந்து படைப்பிலக்கியத்து பக்கத்தில் வந்து சிறுகதைகள், நாவல்கள்னு நான் வந்து எழுத ஆரம்பித்தேன்.
ம்
ஒரு ஐந்து நாவல்கள் எழுதியிருக்கேன். குறுநாவல்கள் எழுதியிருக்கேன், சிறுகதைகள்னு எழுதியிருக்கேன்.
ம்
மொத்தம் வந்து ஒரு பதினைஞ்சு படைப்பிலக்கியங்கள் கதை கதை எழுதியிருப்பேன்.
ம்
அதுக்கு பிறகு வந்து சென்னையை பற்றி மதரசாப்பட்டினம்னு, மதரசாப்பட்டினம் வந்து முஸ்லீம்களுடைய பட்டினம் தான் அது அப்படிங்கிற ஆய்வு பண்ணி ஒரு மதரசாப்பட்டினம்னு புத்தகம் வெளியிட்டேன்.
ம் ம் ம்
அதில் வந்து ஆய்வு நோக்கத்திலையும் செயல்பாட்டிலையும் செயல்பட்டு இருக்கேன்.
ம் ம் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். நீங்க அந்த காலத்துல எஸ்எல்சி படிச்சுட்டு அதுக்கப்புறம் வேற துறையில ஒரு போய் அதுக்கப்புறம் பத்திரிகை துறையில நுழைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு தூரம் எழுத்து துறையில பல சாதனைகளை பண்ணியிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வாசிப்பு பழக்கம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்களால எழுத்து துறையில பிரகாசிக்க முடியுது.
அது உண்மைதான். அது
இல்லையா? நீங்க எழுதின முதல் புத்தகம் ஞாபகம் இருக்குங்களா?
முதல் புத்தகம் வந்து பாரதம் பச்சையாகமா அப்படின்னு ஒரு நூல்.
ஆ.
அப்படின்னா சீனம் சிவப்பானது போல இது வந்து இந்தியாவும் வந்து ஒரு முஸ்லீம் நாடா ஏன் ஆகக்கூடாதுன்னு இது வந்து நிறைய வந்து ஆதரவும் இருந்தது, எதிர்ப்பு எதிர்ப்பு இருந்தது.
ஆ.
அதை தொடர்ந்து சில கட்டுரைகள் புத்த புத்தகங்கள் எழுதினேன்.
ஆ.
அது பிறகு படைப்பிலக்கிய பக்கத்துல வந்தேன்.
ம்.
படைப்பிலக்கிய பக்கத்துல வந்தா நான் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஆளாக மாறுறதுக்கு காரணம் வந்து என்னுடைய எழுத்து திறமை.
ம்.
நான் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவன். அங்க உள்ள தமிழை நான் வந்து இங்க கொண்டு வந்தேன்.
ம்.
நிறைய படிக்கிறதுனால வந்து அந்த புத்தகத்துல வந்து செய்திகளை சொல்லும் போது எப்படி சங்கதிகள் விஷயங்களை நான் சொல்லுவேன். அது வந்து நீங்க கேள்விப்படாத இதா இருக்கனால படிக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்கும்.
ம். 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 இப்ப கடைசியா நீங்க எழுதியிருக்கிற புத்தகம், கடைசியா நீங்க எழுதியிருக்கிறது
கடைசியா நான் இருக்க வந்து இஸ்லாத்தில் சமணர்கள்.
சமணர் இதுதானே?
ஆமா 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 ஆமா
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து இப்போ கரண்ட்ல இப்பதான் இது வெளியாகுது,
நாளைக்கு தான் வெளி வெளியீட்டு விழா வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்.
நாளைக்கு தான். ம். இஸ்லாத்தில் சமணர்கள் வெளியீட்டு விழா, அதையும் சேர்த்து நம்ம பதிவு பண்றோம். இந்த பதிவு, இந்த புத்தகத்துல அப்படி என்ன பதிவு பண்ணிருக்கிறீங்க?
இது நிறைய பேர் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. வந்து இந்த வந்து சமணர்கள் வந்து மதுரையில கல்வெட்டுறதுக்கு பிறகு வந்து இவங்க எல்லாமே வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னு ரெக்கார்டு சொன்னாங்க.
ம். ம். அப்படியா?
ஆனா நிரூபணம் நிரூபணம் பண்ண முடியாது பண்ண பண்ண முடியாது.
ம்.
ஆமா, கிமு கிமு மூணுலயே வந்து தொண்டியே வந்து ஒரு சமண மன்னர் ஆண்டு இருக்காங்க.
ம்.
ஆமா, அதுக்கப்புறம் வந்து ஊர்ல இன்னைக்கு வந்து அங்கெல்லாம் சமணம்லாம் கிடையாது.
ம்.
சமணங்கள் எங்க இருக்குன்னா நடுநாடுங்கிற இந்த விழுப்புரம், வந்தவாசி, காஞ்சிபுரம் தான் இன்னைக்கு இருந்து அவங்க நயினார் பேர்ல அழைச்சிருக்காங்க.
ம்.
தனியா வந்து இயங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து தமிழ் பண்டிதர்களாகவும் பேராசிரியர்களாகவும் இருப்பாங்க. கல்விக்கு முக்கியம் முக்கியம் கொடுத்துருப்பாங்க. பழங்காலத்துல இலக்கியங்கள்ல வந்து முக்கியமான எல்லாமே நூல்கள் பூரா வந்து நன்னூல், பின்னல் எல்லாமே வந்து சமணர்கள் எழுதுற நூல் தான்.
சமணர்கள் தான். ம். ம். ம்.
அதனால வந்து நான் வந்து ஆய்வு பண்ணி நான் பிரயாணங்கள்ல போய் பண்ணும்போது இவன் வந்து ஏன் நீங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்துருக்க கூடாது ஆமா அப்படின்னு.
ம். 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 ம்.
உண்மையில கீழடி ஆய்வு பெருசா பேசிக்கிறாங்க. கீழடிங்கிறது ஒரு பஞ்சாயத்து. பஞ்சாயத்துல மூணு ஊர் வரும். மூணு ஊர்ல கீழடியும் வரும், பள்ளிச்சந்தம்னு ஒரு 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 ஊர் வரும். பள்ளிச்சந்தம் இருந்துச்சுன்னா பிராமணர்களுக்கு பிரமதேசம், அறுநூத்தி மங்கலம் இந்த மாதிரி கிராமங்களை இறையிலி கிராமம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சமணர்களுடைய இறையிலி கிராமம் தான் பள்ளிச்சந்தம்.
ம்.
பள்ளிச்சந்தத்துல தான் இன்னைக்கு வந்து அந்த அகழ்வாராய்ச்சி நடந்துருக்கிறதே பள்ளிச்சந்தம் தான்.
ம்.
அதுல இன்னைக்கு எல்லாமே முஸ்லீம்கள் தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து சமணர்கள் அப்படியே வந்து இஸ்லாத்துக்கு ஏன் வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஆய்வு வந்து.
ம்.
அது மாதிரி ஆற்றோரங்கள்ல தான் வந்து பயணப்பாதைகள் இருக்கும்.
ம். ம்.
அந்த காலத்துல வந்து தனியாவே பயணப்பாதைகள் இருக்காது.
ஆமா, ஆமா, ஆமா.
எந்த ஆறு இருந்தா ஆத்துக்கு பக்கத்துல கிழக்கு பக்கத்துல இருக்கும், இது கிழக்குல இருந்து மேற்க போவோம்.
அதான் பயணமே. ம்.
பாதைகள் வந்து வடக்கும் தெற்குமா இருக்கும். அதே மாதிரி ஊர்கள்லாம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து வைகை போய்கிட்டு இருக்கு. வைகையில அந்த ஓரம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சதாக்கா ராமேஸ்வரம் சைட்ல இருந்து ஆரம்பிச்சாக்கா மதுரை வரைக்கும் இப்படி அப்படி முஸ்லீம் கிராமம் இருக்கு.
ம்.
ம்.
அதுல ஒரு ஊர் தான் அந்த ப- பள்ளிச்சந்தம்னு.
ம்.
அங்க வந்து உள்ள முஸ்லீம் முஸ்லீம்கள் வந்து அவங்க வந்து சமணர்கள் வந்து வியாபாரிகளாகவும் இருந்தாங்க, அஹ், தறிக்காரர்களாகவும் இருந்தாங்க. அதே தொழில் முஸ்லீம்களும் பண்ணாங்க. அதனால அவங்க இணைஞ்சி செயல்படும் போது ஏன் வந்து அஹ், அந்த ஆபத்து காலத்துல வந்து அவங்க இஸ்லாத்துக்கு ஏன் வந்துடக்கூடாதுன்னு அந்த அந்த ஆய்வு தான் அது.
ஆ. சமணர்கள் சொல்லும் போது அவங்களுடைய ஆன்மீக ஆன்மீகத்துல பயன்படுத்துற சில வார்த்தைகள் இன்னைக்கு முஸ்லீம்களும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பள்ளிவாசல், தொழுகை, இதெல்லாம் இல்லையா?
பயன்படுத்தி ஆமா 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 ஆமா.
சரி, ஓகே. இப்போ நீங்க இது போக உலக தலைவர்கள்ல சில பேருடைய புத்தகங்களையும் நீங்க எழுதிருக்கீங்க. சதாம் ஹுசேன் இவங்கள மாதிரி, அப்புறம் அந்த திப்பு சுல்தான் இவங்களை பத்தி எல்லாம். இப்போ சதாம் ஹுசேன் புத்தகத்தை நீங்க எழுதுறதுனால நான் கேக்குறேன். பொதுவா இந்த மத்திய கிழக்குல மன்னராட்சி இருக்கிற மத்த நாடுகள்ல தவிர்த்து இந்த சர்வாதிகாரிகள் வர்றாங்க, ஆட்சி கவிழ்ப்புல ஈடுபட்டு சர்வாதிகாரிகள் வர்றாங்க. அவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி பாத்திஸ்டுகளா இருக்காங்க. அதாவது கம்யூனிச கட்சியை நம்ம அவங்க அரபுல பாத்திஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை வந்து க- அங்க அரபு நாடுகள்ல கம்யூனிசம் ஏற்படுத்துச்சா?
காரணம் காரணம் வந்து என்னன்னு சொன்னா வந்து அந்த காலத்துல வந்து அரபு தேசங்கள் வந்து ஈரானு ஈராக்கையெல்லாம் வந்து அஹ், ஏத்துக்கல.
ம்.
அவங்க ம- வியாபாரத்துக்கு அனுமதிக்கல, ஏற்றுமதி இறக்குமதிக்கு அனுபவிக்கல. அந்த நேரத்துல வந்து மாஸ்கோ வந்து அப்ப போ- போய் போய் வரக்கூடிய இட- இடமா இருந்தது. அதான் இளைஞர்கள்லாம் அங்க போய் படிச்சாங்க. படிக்கும்போது அவங்க கம்யூனிஸ்டா மா- மாறிட்டாங்க. அதை மாத் மாத்தாயிட்டாங்க.
ஆஹ் இப்போ பாத்திசம்ங்கிறது அப்படிதான் உருவாச்சு அங்க. அதாவது பொருளாதார ரீதியா பாத்- பாத்திசம் வந்து அங்க தேவைப்பட்டது.
ஆமா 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 ஆ- ஆ- ஆமா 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 ஆமா.
சரி, இந்த பாத்திஸ்டுகள் வந்து மாஸ்கோ ஆதரவு பெற்றவங்களா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்துல நம்ம எடுத்துக்கிட்டாலும், இவங்க வந்துட்டு ஆட்சி கவிழ்ப்பை செஞ்சு அந்த ஆட்சியை பிடிக்கும் போது இவங்க வந்து அமெரிக்காவுடைய அடிவருடிகளா தானே எல்லாரும் பார்க்கப்படுறாங்க. இது இது முரண்பாடு இல்ல?
அதுக்கு பிறகு அவ- உலக அரசியல்ல வந்து அமெரிக்கா ரஷ்யா வர வரும். அது அவங்களுக்கு போட்டியா வந்து அவங்க வந்து உள்ள உள்ள நுழைஞ்சு இவங்களை அவங்க வசப்படுத்தி அவங்க அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க.
ஆஹ் ஆஹ் அப்படித்தான் வருது உலக அரசியல்ல, இது தவிர்க்கவே முடியாது.
தவிர்க்க முடியாது.
ரெண்டு சக்தி, இது இல்லைன்னா அது.
அப்படிதான் பின் லேடன்லாம் வந்து வந்து உங்களுக்கு வந்தாரு.
ஆஹ் சரி, அஹ் அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது இப்போ அந்த அஹ், மையப்பகுதி, அந்த ஆறு அரபு நாடுகள் இருக்குதுல்ல, பூர்வ குடிகள், இவங்க வந்து இப்ப மன்னர் ஆட்சியா தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. வேற வழியே கிடையாதா? இவங்க வந்துட்டு அமெரிக்காவுடைய கைப்பாவையா இருந்துகிட்டு தான் இந்த மன்னர் ஆட்சி இவங்க நடத்தக்கூடிய நிலையில இருக்காங்களா? இல்ல சுதந்திரமா இயங்கக்கூடிய நிலை அரபுகளுக்கு வரவே வராதா?
வந்தது ஒரு காலத்துல ஏ- ஏமன்ல கூட கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்ததுல.
ஆஹ்
ஏமன் எங்க இருக்கு? அரேபியாவில தான் இருக்கு இருக்கு.
ஆமா ஆமா.
அங்க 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 வந்தது, அங்க கம்யூனிஸ்ட் ஆட்சியே வந்தது.
ம் ம்
ஆஹ் அதுக்கப்புறம் மாறி போய் மாறி போயிடுது போயிட்டு.
ம். ஆனா இப்போதைக்கு இங்க வாய்ப்பு இல்ல, மத்த இடங்கள்ல இப்போதைக்கு வாய்ப்பு இல்ல.
இப்போதைக்கு இல்ல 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 இல்ல.
சரி, இப்போ உங்களை மாதிரி ஒரு இளம் எழுத்தாளர்கள் வந்து இப்போ உங்களை மாதிரியானவங்களை வந்து ஒரு ரோல் மாடலா எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ அவங்க எழுதணும் அப்படின்னா அவங்க திறமையை வளர்த்துக்கிறதுக்கு என்ன மாதிரி நீங்க ஆலோசனை கொடுப்பீங்க?
அதிகமா படிக்கணும்.
படிக்கணும், எழுதி பார்க்கணும். எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பத்திரிகைகள், பதிப்பகங்கள், நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம்
நிறைய ஊடகங்கள்லாம் இருக்கிறதுனால வந்து நல்ல நல்ல வாய்ப்பு வாய்ப்புலாம் இருக்கு.
ம் ம்
இப்போ நீங்க அண்மையில பார்த்தீங்கன்னாக்கா ஊடகங்கள்ல நிறைய நிறைய நம்ம முஸ்லீம்கள் இருக்கிறத பார்க்க பார்க்கலாம். ஆமாம் ஆமாம்.
சரி, நம்மளுக்காக நீங்க இவ்வளோ நேரம் உட்காந்து உங்க நேரத்தை செலவிட்டு நம்ம கேட்குற கேள்விக்கு பொறுமையா பதில் சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இனிமே அடிக்கடி சந்திப்போம்.
சந்திப்போம்,
ஏன்னா அந்த சென்னையை பத்தின சில விஷயங்கள் வந்து பல பேருக்கு தெரியாம இருக்கு. சென்னையோடைய வரலாறு அப்படிங்கிற அந்த ஒரு டாபிக் நம்ம எடுத்து ஒரு நாள் நம்ம பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.
பேசுவோம் கட்டாயமா இன்ஷா அல்லாஹ்.
நீங்க நம்ம சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்பவும் நன்றி.
ம் ம் ரொம்ப மகிழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.